சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் 30. விசுவாச நடை. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். எபிரேயர் 11:8. கீழ்ப்படிதலை விசுவாசம் லகுவாக்குகிறது. எவரையாவது நம்பிவிட்டால் அவர் சொல்வதையெல்லாம் செய்வது எளிதாகிறது. அப்ரஹாம் கடவுளின் நண்பன் என்று அழைக்கப்பட்டவன். யாக்கோபு 2:23. அவன் கடவுளை ஒரு நண்பனைப் போல் நம்பினதால் அவருக்கு கீழ்ப்படிவது அவனுக்கு சுலபமாயிருந்தது. பெற்றோரும் பிள்ளைகளும் ஒருவரோடொருவர் நண்பர் போல பழகும் இல்லங்களில் கீழ்ப்படிதல் என்பது அவ்வளவு இன்பமும் இயல்புமானதாகிறது. தமது பூவுலக வாழ்வில் இயேசு நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் நண்பராயிருந்தார். பாவிகளின் சிநேகிதன் என்ற பட்ட பெயர் பெற்ற அவர் தமது சீடரை தமது நண்பர் என்று அழைத்தார். நம்பிக்கைக்கு நட்பு அடித்தளமானது. கடவுளுடைய கட்டளைகள் அவரது திருவசனத்தின் மூலம் நமக்கு வருகின்றன. அவைகளை நம்பினாலொழிய நாம் அவைகளுக்கு கீழ்ப்படிய முடியாது. அறிவு தரும் மரத்தை குறித்து கடவுள் ஆதாமிடம் சொல்லியிருந்ததை அவன் நம்பாமற் போனதினாலேயே அவன் அவருக்கு கீழ்ப்படிய தவறினான். இஸ்ரவேல் மக்களின் கீழ்ப்படியாமைக்கு அடிப்படை காரணமும் அவர்களது அவிசுவாசமே. எபிரேயர் 3:18-19. பொது அறிவிற்கும் தத்துவ ரீதிக்கும் கடவுள் எதிரானவர் அல்ல. ஆனால் யாவும் திருவசனத்திற்கு முன் அடிபணிய வேண்டும். இரா முழுதும் முயன்றும் ஒரு மீன் கூட அகப்படாத நிலையில் பேதுரு வெகுவாய் சலிப்படைந்திருந்தான். இயேசு மீனவர் அல்ல, அவர் ஒரு தச்சர். அவர் பேதுருவை பார்த்து வலையை ஆழத்திலே வீசும்படி கூறிய போது அவனுக்கு அப்படி செய்வது எளிதாயிருந்திருக்காது. ஆனால் அவன் தனது மீன்பிடிக்கும் நீண்ட அனுபவத்தை இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழே கொண்டு வந்த போதோ கீழ்ப்படிதல் அவனுக்கு சுலபமாயிற்று. ஆயினும் உமது வார்த்தையின்படியே என்றான் அவன். லூக்கா 5:5. இவ்வித விசுவாசம் திரும்ப திரும்ப திருவசனத்தை கேட்பதினாலேயே வரும். வெறுமனே வாசிப்பது அல்ல, அதை கேட்க வேண்டும். அதாவது கடவுளின் வார்த்தையை நாம் வாசிக்கும் போதெல்லாம் அவர் நம்முடன் பேசுகிறார் என்று நாம் நம்ப வேண்டும். அவ்விதமாய் கேட்டல் நம்மை விசுவாசத்திற்கும் விசுவாசம் கீழ்ப்படிதலுக்கும் வழி நடத்துகிறது. ரோமர் 10:16-17.
அவிசுவாசத்தினால் இருதயம் கடினப்படும் போது கீழ்ப்படிதல் கடினமாகி விடுகிறது. எபிரேய நிருப ஆக்கியோன் இதை குறித்து நமக்கு ஒரு எச்சரிப்பு விடுக்கிறான். சகோதரரே, உயிருள்ள கடவுளை விட்டு விலகுவதற்கான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடி நீங்கள் கவனமாயிருங்கள். எபிரேயர் 3:12. கீழ்ப்படிய நம்மை அழைப்பவர் உயிருள்ள தேவன் என நாம் உணரும் போது தனது தாயின் மடியில் முழு நம்பிக்கையுடன் விழுந்து கிடக்கும் குழந்தை போல் நாம் இருப்போம். கவலையில்லை, கலக்கமில்லை. விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஒரே கட்டில் கட்டப்பட்டவை. C.H. Spurgeon 1834 முதல் 1892 வரையிலுள்ள வருடங்கள்.